Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட இன்னைக்கு அரங்கில இணைஞ்சிருக்கிறது ஜோதிட சக்கரவர்த்தி T.J.சுந்தரபாண்டியன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வந்து எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது? சில ராசிக்காரர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த நியூ இயர்க்கு அப்புறம் நம்ம இந்த ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்லேயே இருப்பாங்க. ஆனா அந்த ராசிக்காரர்களுக்கு அதுக்கான டைம் வந்துருச்சா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ ஓகே, ஜோதிடத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகுது, எந்தெந்த டைம்ல எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலா சொல்றதுக்காக நம்மளோட ஜோதிட சக்கரவர்த்தி T.J.சுந்தரபாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், நீங்களே கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா, இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க. சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது. கன்னியா லக்னத்தில் லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மேச ராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும், அதே போல் விருச்சக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல. இந்த இணைவில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலையினால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் சாமி, இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம். இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா. அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பணம் இல்லை, என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலையை உலக ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி பா சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகுதுங்க. அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான பதினொன்றாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை, புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரக நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது. சரி, நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம அந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கடல் சார்ந்த பிரச்சனைகள், மழை அதிகமாக பெஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம். பேரிட இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. வியாதிகள், சிறு சிறு வியாதிகள், புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க, கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க. கண்டி அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க. அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அடுத்து ராகுகேது பகவான். இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம், எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்றும். அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை. யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யலையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல் இன்னொரு விஷயமும் இதில் நடைபெறும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில் விலை உயர்வும் ஏற்படும். அந்த விலை உயர்வுக்கு ஏற்றமாறு அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டு கண்டுபிடிப்பாங்க.
அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு. ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய, அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது. கிரக நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், மும்பை, இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா, இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு, மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம். அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம், தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம், அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க, பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது, பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது நான் நினச்ச மாதிரி நடந்துருமா, என்னுடைய விஷயங்களில் மாற்றங்கள் இருக்குமா என்று எதிர்பார்க்கும் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உறுதியாக நீங்கள் நினைத்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஃபஸ்ட்டு இந்த மிதுன ராசி அப்படின்னா அது யாருடைய ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். புதனுடைய ராசி. புதன் பகவான் எப்படின்னா இங்கிட்டும் போக மாட்டார், அங்கிட்டும் போக மாட்டார், அப்படியே ஒரு சிந்தனையிலே இருப்பார். இதே மாதிரி தான் நம்ம இப்போ மிதுன ராசிக்காரங்களாம் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன். நம்ம எதாவது பேசிக்கிட்டே இருப்போம், என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு பேசிக்கிட்டே இருப்போம். அவங்க நம்மளோட பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அவங்களுடைய சிந்தனை வேறு விஷயத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கும். தம் மனசில் என்ன நினைக்காங்களோ அதை கொஞ்சம் அதிகமாக சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் ஒரு அப்சர்வேசிங் மைண்டு, தன்னுடைய மனதில் உள்ள விஷயங்களை அப்படியே ஒரு மற்றவங்கள அப்சர்வேசிங் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுல மிகப்பெரிய ஒரு பலசாலின்னு கூட சொல்லலாம், திறமசாலி பலசாலின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தன்மை கொண்டவர் தான் நமது மிதுன ராசிக்காரங்க. ஸோ மிதுன ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் தான் இருக்குது. மிருகசீர்ஷ நட்சத்திரத்தோட மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மிதுன ராசியில். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களுமே நமது மிதுன ராசியில் தாங்க இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏற்கனவே நம்ம செவ்வாய் நட்சத்திரம் இரண்டு பாதங்கள் சொல்லிட்டோம். குரு ராகுவின் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், மொத்தம் ஆறு பாதங்கள். அதுக்கு அடுத்தபடியாக குருவின் நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள் நமது மிதுன ராசியில் தான் இருக்குது. அப்போ ஒரு ராசியில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் கொண்டதான் ஒரு ராசி, ஒம்பது பாதங்கள் கொண்டது தான் ராசி. ஏன் இந்த பாதங்களை அடிப்படையாக சொல்லி சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, அம்ச கட்டத்தை பார்க்குறதுக்கு பாதம் கண்டிப்பாக வேணும். சாரம் அறியாதவன் சோரம் போயிடுவான்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. ஏன்னா ஒரு நட்சத்திரத்தோட சாரம் வச்சு தான், அந்த பாதம் வச்சு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே முன்னேற்ற முடியுங்க. வெறும் ராசியின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் இருக்குது அப்படின்னா, மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தோட பாதங்களையும் மற்றும் சார அளவையும் எடுத்து பார்த்தோம்னா சிறப்பான முறையில் இந்த நேரத்தில் இப்படி இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த பாதங்களுக்கு அவ்வளோ தூரம் மதிப்பு இருக்கிறது, செயல்பாடு இருக்கிறதுங்கிறதுனால தான் நம்ம வந்து மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் இந்த ராசியில் என்னென்ன இருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறோம். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருக்குது அதை சொல்லுங்கள் சாமி அப்படின்னு எதிர்பார்க்கிங்க பார்த்தீங்களா? அந்த எதிர்பார்ப்பு ஏன்னா உங்கள் மனசில் எப்பயுமே வந்து ஒரு சிந்தனை இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இந்த சிந்தனை உங்களுடைய மனதில் இப்போ இருக்கும். ஸோ உங்களுடைய சிந்தனைக்கேற்றவாறு இப்போ நான் செயல்பட போகிறோம். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பத்திலேயே லாபங்களை அள்ளி கொடுக்கும் வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பத்தில் மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய தேவையில்லாத தேவையில்லாத செயல்பாடுகளை அப்படி தூரமாக வச்சுட்டு எதிர்நோக்கி என்ன விஷயத்துக்கு ஒரு பொருளாதாரம், ஒரு இப்போ வந்து நம்ம ஒரு காய் மாங்காவை அடிக்கணும்னு நினச்சோம்னா என்ன பண்ணணும்? அந்த மாங்காய் மேலே மட்டும்தான் நம்மளுடைய பார்வை இருக்கணும். பக்கத்தில் மாம்பழம் இருக்குது, இல்லை கொய்யாப்பழம் இருக்குன்னா அது மேலே நம்ம பார்வை வச்சுட்டா என்ன ஆகும்? நம்ம மனம் மாறிவிடும். அதே போல் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வருடத்தில் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே போல் உங்களுடைய சிந்தனையும் பொருளாதாரத்தை நோக்கி மட்டும் இருக்கணும். எப்படி பணம் சம்பாதிக்கலாம், என்ன வேலை செஞ்சால் இதை விட இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எப்படி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்குங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் குரு பகவான் அமர்ந்திருப்பார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக ஆரம்பத்திலே பார்ப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். எப்படியாச்சும் ஜெயிக்கணுங்கிறக்காண்டி ஒரு காயை விட்டு எரிஞ்சு பணம் ப உழலைன்னா ரெண்டு காயாக விட்டு எரிஞ்சால் நான் அடிப்பேன், ரெண்டு கல்லை கொண்டு எரிஞ்சாச்சும் ரெண்டாவது கல்லை வச்சாச்சும் நான் அடிச்சிருவேன்னு நீங்கள் ஒரு லட்சியத்தோடு இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஏங்கிற இடத்துல லட்சியம் வேணும், முயற்சி வேணுங்கிறதுக்கும் காரணம் சொல்லிடுறேன். சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலை இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக அப்படியே குறி வச்சு அடிச்சிட்டிங்கன்னா வெற்றி உண்டு. ஓகேவா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் செய்யிட்டோம். வண்டி வாகனங்கள் வாங்கும்போது மட்டும் கவனமாக இருக்கணும். இந்த வருடம் ஆரம்பத்தில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஒரு புதிய முயற்சிகள் ஏதாச்சும் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் தேவை. முயற்சியிலே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆரம்பத்தில் மே மாதம் வரையும் கொஞ்சம் கவனம். சின்ன சின்ன அடிபடுறதுக்கான வாய்ப்பு தாயாருக்கு, அல்லது உடல் ஆரோக்கியத்தில் தாயாருக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை ஏற்படுறதுக்கானலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக அதை கேட்ச் பண்ணிங்கன்னா பெரிய மாற்றத்தையோ பெரிய ஒரு கஷ்டத்தையோ பெறக்கூடிய அமைப்பு இல்லை. அதே போல் திருமணத்துக்குரிய முயற்சி எடுக்கீங்கன்னா ஆரம்பத்தில் எடுக்கலாம், தப்பு கிடையாது. மேச நமது மேசத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை தன்னுடைய ஒம்போதாம் பார்வை மூலமாக, விசேஷ பார்வை ஒன்பதாம் பார்வை, ஸோ அதன் மூலமாக உங்களை பார் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்காரு. ஸோ அப்போ திருமண நிகழ்ச்சிகள் மட்டும் உறுதியாக நமது மிதுன ராசி அன்பர்கள் ட்ரை பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்திலேயே ட்ரை பண்ணிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு திருமணத்துக்குரிய சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த வருடம் என்று சொல்லலாம். அப்போ கல்யாணம் முடியலை, பொண்ணு பார்த்துக்கிருக்கேன் பார்த்து இருக்கேன்னு சொல்லாமல் பொண்ணை பார்த்து உறுதியாக முடிப்பேன் அப்படிங்கிற லட்சியத்தோட முயற்சி எடுங்க. கண்டிப்பாக வேகமாக சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூத்த சகோதரர் அவருக்கும் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதரர் கல்யாணம் முடியலை, அவருக்கு எப்படா கல்யாணம் முடியும்னு நினைக்கிறேன்னா அவருக்கும் கல்யாணம் முடிவதற்கான ஒரு சூழ்நிலை, அவர் திருமணம் முடிஞ்சோடனே உங்களுக்கும் அமை அமைவதற்கான சூழ்நிலை உண்டு. நான் சொல்கிற திருமணங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கல்யாண வயது நேர்களுக்கு மட்டுமே பொருந்தும். கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்புறம் கல்யாணம் முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டக்கூடாது, சரியா? ஏன்னா குறிப்பிட்ட வயது திருமணம் முடியாமல் ஒரு சிந்தனையில் கவலையில் இருக்கும் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமணம் முடிவதற்கான ஒரு சூழ்நிலைகள், நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் உண்டு.
சரி, ஓகே. இப்போ நம்ம குரு வந்து மேசத்தில் ஏப்ரல் மாதம் இறுதி வரையும் இருக்கார் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். இந்த வருடத்தில் குரு பயிற்சி உண்டுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார்னா என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பதனால் அந்த மே மாதத்துக்கு மேலே தான் நீங்கள் வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதாரத்துக்குரிய செயல்பாடுகளில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துக்காக தேவையில்லாத விரைய செலவுகள், தேவையில்லாத பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த நிலையிலேருந்து மே மாதத்துக்கு மேலே சரியான ஒரு மருத்துவரை பார்க்கறது, இல்லை தாயாருக்கும் உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியான நிலையில் மாற்றம் அடைந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதேபோல் தாய் மாமா மூலமாக உங்களுக்கு அதிகமான மன அழுத்தம் இருந்திருக்கும். இந்த ஒரு ஒரு ஒம்பது மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு தாய் மாமாவால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த தாய் மாமானால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகி உங்கள் தாய் மாமா உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க, தாய் மாமாவோட உண்மையான அன்பை நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. அது எப்போ நடக்கும்னா மே மாதம் வரையும் பொறுமையாக தான் இருக்கணும். பெரிய ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிய சண்டையை உருவாக்கி அதில் வந்து வேற்றுமையை உருவாக்காமல் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா இந்த நிலை மாறிட போகுது. அந்த ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறவுங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியம். அது நம்மளுடைய உறவில் எல்லா உறவுமே நமக்கு எப்பயுமே பயணிக்கணும். நம்ம தனியாக இருந்து யாருமே சாதிச்சிட முடியாது. உறவுகள் இல்லை என்றால் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் இல்லை. ஆனால் அந்த உறவானது நமக்கு சில நேரங்களில் கஷ்டத்தை ஏற்படுத்தும் போது தான் நம்ம அந்த உறவையே நம்ம வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கும். அதுவும் உண்மை தான். ஸோ இருந்தாலும் இந்த தாய்மாமன் உறவானது உங்களுக்கு மே மாதத்துக்கு மேலே ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கான ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உண்டு. நான் உறவுங்கிறது உங்களுக்கு மட்டும் சொல்ல, எல்லா ராசிக்கும் தான் சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இது ஒரு மே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே உங்களுக்கு ஒரு ஒரு வருஷமாக இருக்குது. கடனை அடைக்கவே முடியல, அடைச்சாலும் வட்டியை மட்டும் தான் கட்டுறேன், கடனை அடைக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு கடனை அடைத்து கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு அமைப்பு ஏற்பட போகுதுங்க. அதுபோல் தகப்பனார் சம்பந்தப்பட்ட செயல்பாடில் சிறு சிறு தாக்கங்கள், சிறு மன அழுத்தங்கள் ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பும் நமது மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ தகப்பனார் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபால் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பெருமாள் தாயார் தாயாரை கும்பிட்டுட்டு பெருமாளை போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாளை கும்பிட்டப்பறம் தான், அம்மாவை தரிசனம் பண்ண அப்புறம் தான் அப்பாவை போய் தரிசனம் பண்ணணும். அப்போ பெருமாள் கோயிலில் போய் தாயாரை மனதார வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளை போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கள் என்றால் இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உறுதியாக உண்டு.